கிரிவலம், கிரி என்றாலே மலை, வலம் என்றாலே வலதுபுறமாக வருவது. அதாவது மலையை வலதுபுறமாக சுற்றி வருவது, இதுதான் கிரிவலம். இது எங்கே நடக்கிறது என்றால், பல மலைகளை சுற்றி பல ஊர்களில் நடக்கிறது. இருந்தாலும் இதில் சிறப்பு திருவண்ணாமலைதான். அருணாச்சலேஸ்வரர், அண்ணாமலையார், இப்படி பெயர்கள் சொல்வார்கள். அதனுடைய சுற்றுப்பாதை, அதாவது அந்த மலையின் சுற்றுப்பாதை சுமார் பதினோரு கிலோமீட்டரிலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் பல பக்தர்கள் கிரிவலம் செய்து வருகிறார்கள். சித்ரா பௌர்ணமி மிக சிறப்பு. சுமார் ஒரு மூன்று லட்சம் பேர் முதல் நாளில் இருந்து அடுத்த நாள் முடியும் வரை அந்த கிரிவலத்தை நடந்து வருகிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், அங்கே பல ஜீவ சமாதிகள் இருக்கிறது. அவர்களுடைய நடமாட்டம், அவர்களுடைய காற்று, மூலிகை காற்று, அது வழியாக வரும்பொழுது நம்மேல் படும். அதனால் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். நாம் நினைத்து வருகின்ற காரியம் சிறப்பாக நடக்கும். இப்படி ஒரு நம்பிக்கை அவர்களிடம் இருக்கிறது. நான் பல முறை வந்துள்ளேன். எதற்காக? நடைப்பயிற்சிக்காக, துணைக்காக. நடைப்பயிற்சி நல்லதுதானே. சாதாரணமாக நான் நாலு கிலோமீட்டர் தினமும் நடக்கிறேன், காலையிலும் மாலையிலும். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். உடலுக்கு நல்லது, காலுக்கு நல்லது. இந்த சுகர் பிரச்சனை இருக்காது.
நம்முடைய உடலானது சோர்வில்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கும். இதுதான். ஆனாலும் அந்த கிரிவலத்தை சுற்றி நூற்றுக்கணக்கான கடைகள் இருக்கிறது. அவர்கள் அன்றாடும் வேலை பார்க்கிறார்கள். உணவை தயாரித்து அதை விநியோகம் செய்து அதன் மூலம் பொருள் ஈட்டுகிறார்கள். அதுதான் அங்கே நடக்கக்கூடிய உண்மை. கூட்டம் வருகிறது. இட்லி கடை, பலவிதமான கடைகள், உணவு பண்டங்கள், இப்படித்தான் அங்கே இருக்கிறது. இரண்டாயிரம் சாமியார்கள் அங்கே இருக்கிறார்கள், வாழ்கிறார்கள். சிலர் வந்து அன்னதானம் தருகிறார்கள். அதை அவர்கள் சாப்பிட்டு கொண்டு அங்கே உயிர் வாழ்கிறார்கள். அங்கே சுற்றி வந்தால் உடலுக்கு நல்லது, அது மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த ஜீவசமாதியிலிருந்து வரக்கூடிய ஆன்மாக்களின் பரிச்சயம், அப்படித்தான் சொல்ல வேண்டும், நமக்கு கிடைக்கும். அதனால் நமக்கு நல்லது, நினைத்த காரியங்கள் சித்தியாகும் என்ற நம்பிக்கை அவர்களிடம் இருக்கிறது. அது ஒரு நம்பிக்கைதான். இருந்தாலும் அந்த திருவண்ணாமலையை சுற்றி வாழ்பவர்கள், வசிப்பவர்கள் இன்றும் அவர்கள் நிலை அப்படியே தான் இருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. உழைப்பவன் உழைத்து கொண்டே இருக்கிறான். அன்னதானத்தை வாங்கி அங்கே சாப்பிடுபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களாகவே பலர் சொல்வதை கேட்டு இதுதான் நல்லது, சரி என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அது அவர்களுடைய நினைப்பு தான். உண்மையிலேயே அப்படி இருந்ததா என்றால் அவர்களே கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சிலரிடம் கேட்டேன், பேட்டி கேட்டேன். ஆம், நடக்கும் என்ற நம்பிக்கை நடந்தது என்று யாரும் சொல்லவில்லை. நடந்ததாகவும் இருக்கலாம், அது ஒரு இணைப்பாகவும் இருக்கலாம். எனவே கிரிவலம் செய்வது நல்லதுதான், நடைப்பயிற்சி தான். இங்கிருந்து பழனிக்கு நடந்து செல்கிறார்கள், திருப்பதிக்கு சென்று வருகிறார்கள், மகாபலிபுரம் சென்று வருகிறார்கள், பழனிமலைக்கு சென்று வருகிறார்கள். சிலர் அந்த கேரளாவிற்கும் சிலர் நடந்து சென்று வருகிறார்கள். அதெல்லாம் ஒரு அவர்களுடைய விருப்பம். நல்லது, அவ்வளவே உடலுக்கு நல்லது, நோய் வராமல் பார்த்து கொள்ளலாம் என்ற கருத்துதான். இதுதான் என் மனதில் இருக்கிறது. மற்றவர்களுடைய நம்பிக்கையும் அதில் இருக்கிறது, கலந்திருக்கிறது என்பதை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.